வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அரசியல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தார். ஆனால் தற்பொழுது அவரது உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்காது என்று மருத்துவர்கள் தெரிவித்து விட்டார்கள். வயது மூப்பின் காரணமாகவும் அவரது முதுகு தண்டில் ஏற்பட்டுள்ள வலியின் பாதிப்பினாலும் அவரால் அதிக நேரம் நின்று செல்ல முடியாது. அதேபோல் பயணமும் மேற்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட அவர் அரை மணி நேரமாவது பேச வேண்டும். அப்பொழுது ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு இடங்களுக்கு செல்லும் பொழுது பயணங்களும் பேச்சுக்களும் அவருக்கு உடல் ஒத்துழைப்பை ஏற்றுக்கொள்ளாது. இதனால் அவரது உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்று அப்பல்லோ மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருந்த நிலையில் உடல்நிலையை சரிபார்த்து கொள்வதற்கு இன்று அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். இதனால் தான் தற்பொழுது எடப்பாடிக்கு முழுமையான கவனத்தை கொடுக்குமாறும் அவரது உடல்நிலையை ஒத்துழைப்பை பொறுத்து அவரது செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுரை செய்திருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டுமா, மற்றவர்கள் செய்யக்கூடாதா என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆனால் எடப்பாடியை பொறுத்தளவிற்கு அனைத்தையுமே தான் தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு எடப்பாடி தான் என்ற பெயர் அதிமுக தொண்டர்களுக்கு மனதில் ஆழமாக பதிய வேண்டும் என்பதை அவர் உறுதியாக இருக்கிறார். ஆனால் அந்த உறுதி வெற்றிக்கு வழிவகுக்குமா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை பெற முடியும். ஜெயலலிதா அவர்கள் ஒருமையின் பேசியிருந்தால், அதாவது மற்ற முன்னாள் அமைச்சர்களை தவறாகவும் பேசியிருப்பார். ஆனால் அவரிடம் ஆளுமை இருந்தது, அதாவது அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இருந்தது. ஆனால் எடப்பாடியால் முடியுமா? செங்கோட்டையனை அலட்டி பேச முடியுமா? அல்லது செல்லூர் ராஜுவாக இருக்கட்டும், கே பி முனுசாமியாக இருக்கட்டும், அனைவரது ஒத்துழைப்புடன் மட்டும்தான் இது சாத்தியமாகும். இப்பேற்பட்ட கள நிலவரப்படி எடப்பாடி தற்பொழுது செய்யக்கூடியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். அதாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் ஒன்று அவரது உடல்நிலையை மறந்துவிட வேண்டும், இரண்டாவது அனைவரையும் ஆதரித்து பேச வேண்டும். அதாவது அனைவருக்கும் சில தொகுதிகளை பிரித்து கொடுத்து பேசினால் நிச்சயமாக அவரது உடல்நிலையும் பாதிப்பு ஏற்படாது. அதே சமயம் அவரது வெற்றி வாய்ப்பையும் இழக்க முடியாது.